Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம மருந்தீஸ்வரர் ஆலயம் போக போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய சிறப்புகளை பயணம் செய்யும் பொழுதே பார்க்கலாம். வாங்க திருவான்மியூர் போகலாம். பிறர் பொருளை அபகரிக்கக்கூடிய ஒரு கல்வராக இருந்தவர் தான் வால்மீகி முனிவர். இந்த இடத்துல வான்மீகி அப்படின்னு சொல்கிறாங்க. வால்மீகி முனிவர் ராமாயணம் எழுதுறார். இதை மாதிரி ராமாயணம் எழுதினதால அவர் போற்றப்படுகிறார். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் வால்மீகி முனிவர் அவருக்காக எழுப்பப்பட்ட ஆலயம் தான் இது. இந்த ஆலயத்துக்குள்ள நம்ம வால்மீகி முனிவரை தரிசிக்க முடியும். வால்மீகி முனிவர், அதை தமிழ தூய தமிழில் வான்மீகி முனிவர் அப்படின்றாங்க. வால்மீகி முனிவர் தரிசித்த சிவபெருமான் இங்கே குடிக்கொண்டிருக்கிறார். இந்த இடம் வான்மியூர் அப்படின்றது அடைமொழி காரணமாக திருவான்மியூர். ஸோ வால்மீகி அவரோட பெயரை மையப்படுத்தி தான் இந்த இடத்துக்கு திருவான்மியூர் அப்படின்னு அழைக்கப்படுது. வால்மீகி முனிவர்கிட்ட மார்க்கண்டேய முனிவர் கேட்கிறார், முக்திக்கு என்ன வழி, நீங்க என்ன செய்திருக்கீங்க? உடனே வால்மீகி முனிவர், நான் ராமாயணம் இயற்றியிருக்கேன், அது இல்லாமல் வேற என்ன செய்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த வான்மியூர்ல இருக்கிற சிவபெருமானை நான் வழிபட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த முக்திக்கான வழி அப்படின்னும் பொழுது சிவபெருமானை வழிபடுறது, பூஜிக்கிறது அப்படின்றத வால்மீகி முனிவர் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கார். கிழக்கு கடற்கரை சாலை இங்கே தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பக்கத்தில் இருக்கதான் திருவான்மியூரோட பேருந்து நிலையம். இந்த கிழக்கு கடற்கரை சாலை அமைக்கிறதுக்கான பணி துவங்கும் பொழுது இங்கே இருக்க இந்த வால்மீகி முனிவரோட ஆலயம் பார்த்தீங்கன்னா நீக்கப்படணும்னாங்க. ஆனால் நெடுஞ்சாலைத்துறையில் இருந்த அதிகாரி எந்த காரணம் கொண்டும் இங்கே இருக்க ஆலயத்தை நீக்கவே கூடாது அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியில் ராமாயணத்தை இயற்றிய இந்த வால்மீகி முனிவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அரசு துறையில். நம்ம 22 கிலோமீட்டர் இங்கிருந்து போகும்பொழுது கோவளம். இங்கிருந்து நமக்கு கடற்கரை பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டர். கடற்கரை ஒட்டின கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிவாலயங்கள் குறிப்பிட்டு சொல்லப்படுறதுன்னும் போது நமக்கு திருவான்மியூர் பார்க்குறோம். இங்கே மருந்தீஸ்வரர் ஆலயம். இதை அடுத்து கபாலீஸ்வரர் ஆலயம், அதுவும் பார்த்திங்கன்னா கடற்கரை ஒட்டி இருக்கு. அதையும் அடுத்து இருக்கக்கூடியதான் திருவொற்றியூர். அந்த சிவாலயமும் கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடியது. இந்த 3 ஆலயங்களுமே பார்த்திங்கன்னா கடற்கரையோட தொடர்பு இருக்கக்கூடிய சிவாலயம், பாடல் பெற்ற ஸ்தலங்கள். 275 சிவாலயங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்குற இந்த திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு.
சோழர்கள், பல்லவர்கள் இவங்க ரெண்டு பேர் ஆட்சி காலத்திலையுமே இந்த கோவில்கள் பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. சோழர்களோட ஆட்சி காலத்தில் இருந்த கட்டிட பாணியும் இங்கே நம்ம பார்க்க முடியும். பல்லவர்கள் காலத்து கட்டிட பாணியும் இங்கே நம்ம பார்க்க முடியும். சோழர்கள் இந்த வழியாக பயணம் செய்ததற்கான ஒரு கல்வெட்டுகள் காணப்படுது. இந்த கிழக்கு கடற்கரை சாலை அப்படின்றது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வேறு ஒரு பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. ஆந்திராவில் ஆரம்பித்து தஞ்சாவூர் வரையுமே கிழக்கு கடற்கரை சாலை அப்படின்ற அடிப்படையில் தான் பல்லவர்கள் காலத்துலேயும் சரி, சோழர்கள் காலத்துலேயும் சரி இந்த சாலை தொன்று தொட்டு இருந்துட்டு வருது. ரொம்பவே புராதனமான இந்த ஆலயத்துக்கு பின்னாடி நிறைய கதைகள் இருக்குது. ஏன் இங்கே இருக்க சிவபெருமான் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார், அந்த கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அப்பைய தீட்சிதர், இவர் ஒரு சிறந்த ஒரு சிவபக்தர், அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு மேதை. இவர் வேளாச்சேரி, இப்போ இருக்கக்கூடிய அந்த வேளாச்சேரி பகுதியில் தான் வசிச்சுட்டு வந்தார். தினமும் காலை வேளையில் இங்கே இருக்க சிவபெருமானை வழிபடுறது அவருக்கு ஒரு பழக்கமாகவே இருந்தது. அதை மாதிரி ஒரு முறை வரும்பொழுது இயற்கை சீற்றம் காரணமாக இந்த இடம் முழுக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளத்தில் சூழ்ந்திருந்தது. இவர் அங்கிருந்து சிவபெருமானை பார்க்கவே முடியல. மிகப்பெரிய சிவபக்தர்னும் போது சிவபெருமான் எந்த திருவிளையாடல் வேணாலும் செய்வார். 63 நாயன்மார்கள் கதை உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதை மாதிரி அந்த சிவபக்தர் பின்னால் பார்க்கறத பார்த்துட்டு உடனே சிவபெருமான் முன்னாடி திரும்பி அவருக்கு காட்சி அளிக்கிறார். கிழக்கு பார்த்து இருந்த சிவபெருமான் அந்த காலகட்டத்தில் தான் மேற்கு பார்த்து அந்த சிவபக்தருக்கு காட்சி அளிக்கிறார். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி நம்ம சிவலிங்கத்தை இந்த கோவிலில் தரிசிக்கிறோம். எல்லா ஆலயங்களுமே கிழக்கு நோக்கி தான் நம்ம சிவபெருமானை வழிபடுவோம். இந்த மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் மட்டும்தான் நம்ம மேற்கு நோக்கி வழிபடுறோம். இதற்கும் முக்கிய காரணம் ஒரு சிவபக்தர் தான். அடுத்தபடி இங்கே அகத்திய முனிவர், அவருக்கு சிவபெருமான் காட்சி அளிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ குறிப்புகள், மருந்துகள் இதை பற்றின எல்லா விஷயங்களையும் சிவபெருமான் அகத்தியருக்கு சொல்லி அகத்தியர் பார்த்தீங்கன்னா பல நூல் எழுதுறாரு. அகத்தியருக்கு காட்சி அளித்த இடமாகவும் இந்த இடம் கருதப்படுது. இதன் காரணமாக தான் அகத்தியர் பூஜை செய்த இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் மருந்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். தீராத வியாதிகள் இருக்கு அப்படின்றவங்க இங்க இருக்க மருந்தீஸ்வரருக்கு பாலபிஷேகம் செய்துட்டு அவங்க கொடுக்குற அந்த விபூதி இதை சாப்பிடும் பொழுது தீராத வியாதிகள் தீரும். அது ஒரு ஐதீகமாக இந்த ஆலயத்தில் இன்று வரை பார்த்தீங்கன்னா கடைபிடிக்கிறாங்க.
வால்மீகி முனிவர், அடுத்தபடி அகத்தியர், அப்பர், சேக்கிழார், சம்பந்தர் எல்லாருமே இங்க இருக்க சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. பிரிங்கி முனிவர், சூரியன், அடுத்தது தேவர்கள், காமதேனு பசுவும் பார்த்தீங்கன்னா இங்க வந்து சிவபெருமானை வழிபட்டிருக்கு தன்னோட சாபம் நீங்கிறதுக்காக. பிரம்ம ரிஷி வசிஷ்டர் அவர் ஒரு யாகம் நடத்துறார். அப்ப காமதேனு கிட்ட பால் சொரியும்படி கேட்கிறார். அப்ப காமதேனு பால் சொரியல. இதனால பிரம்ம ரிஷி வசிஷ்டர் சாபமிடுறார், நீ பூலோகத்துக்கு போகணும் அப்படின்ட்டு. அத மாதிரி காமதேனு வந்து இங்க தானாவே பால் சொரிந்து இங்க இருக்க மருந்தீஸ்வரரை வழிபட்டு தினமும் பூஜை செய்து அபிஷேகம் செய்ததால அந்த சாப விமோச்சனம் அடைந்து திருப்பி காமதேனுவா பார்த்தீங்கன்னா இந்திரலோகத்துக்கு போகுது. இன்றளவுக்கும் சிவபெருமானுக்கு பசுவின் பால் மட்டுமே இங்க அபிஷேகம் செய்யப்படுது. சுயம்புலிங்கமா இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரரை வழிபடுறோம். அடுத்தது தியாகராஜர், நடராஜர் அப்படின்னு 3 வடிவங்கள்ல இங்க இருக்க சிவபெருமானை நம்ம வழிபடுறோம். திரிபுர சுந்தரி அம்மன் அலங்காரம் ரொம்பவே அருமையாக இருந்தது. அங்கே வழிபட்டுட்டு நம்ம வரும்பொழுது ஆலயத்துக்கு உள்ளே வந்து நிறைய லிங்கங்கள், 108 லிங்கங்கள் இருக்குது. அது இல்லாமல் தனியாக ஒரு 5 லிங்கங்கள் இருக்குது. உள்ளே நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் எந்த அனுமதியுமே கிடையாது. சிவபெருமானோட திருமணம் நடந்த பொழுது எல்லாருமே வடபகுதிக்கு போனதால் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாரம் தாங்காமல் வடக்கு கீழே போயிடுது, இந்த தெற்கு மேலே வந்துடுது. இதை சமன் செய்ய தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அகத்தியர் வந்து நிற்கிறாரு. அந்த நேரத்தில் அகத்தியர் திருமண கோலத்தை பார்க்கல. இந்த இடத்துல அந்த திருமண கோலத்தை அகத்தியருக்கு சிவபெருமான் காட்டியிருக்காரு. அதுதான் இங்கே ஒரு தனி சிறப்பு இந்த ஆலயத்தில். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆலயத்தில் ஒரு முறை வந்து தரிசனம் செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. பிரதோஷ காலகட்டங்களில் அபிஷேகங்கள் பார்க்கறது, பால் வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக தீராத வியாதிகள் தீரணும் அப்படின்னும் போது இந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக வாங்க. காமதேனு பால் சொரிந்த பால்வண்ணநாதர் தரிசிக்க மறக்காதீங்க. இங்கே அனுமன் பூஜை செய்த லிங்கம், இந்திரன் சாபத்தை போக்கிய லிங்கம், பரத்வாஜர் பூஜை செய்த லிங்கம், மார்க்கண்டேயர் பூஜை செய்த லிங்கம் அப்படின்னு நிறைய லிங்கங்கள் தனித்தனியாக இருக்குது. பஞ்சபூத ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய லிங்கம் அது தனியாக இருக்குது. அது இல்லாமல் 108 லிங்கங்கள் அதுவும் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. இந்த குளத்துல இருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்தேன்னா பாம்பன் சுவாமிகள் கோவில் இருக்குது. அதுக்கான வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். 2020ஆம் ஆண்டு அப்போ தான் இங்கே பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த குளம் ரொம்ப அழகாக பராமரிச்சிருக்காங்க. தெப்ப திருவிழா இங்கே நடக்கிறது ரொம்பவே அற்புதமாக இருக்கும்.
2025 இந்த ஆண்டுக்கான பிரம்மோற்சவம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையும் சிறப்பாக நடைபெறுது. அதில் நம்ம குறிப்பாக பார்க்கும்பொழுது சூரிய பிரபை, சந்திர பிரபை, அதிகார நந்தி வாகனம், திருத்தேர், புருஷ மிருக வாகனம், நாக வாகனம், தொட்டி விழா, யமதருமனுக்கு அருளுதல், அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே சிறப்பாக நடைபெறும். யானை வாகனம், திருக்கல்யாணம், பரிவேட்டை, வன்னிமர காட்சி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழாவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அருள்மிகு சந்திரசேகரர், தியாகராஜர் இவர்களுக்கான திருவிழாவை தான் இந்த திருவிழா கருதப்படுது. இன்றைக்கி நம்ம வந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா பரிவேட்டை இது ரொம்பவே சிறப்பானது. சிவபெருமான் இந்த குதிரை வாகனத்தில் ஏறி ரொம்ப வேகமாக பார்த்திங்கன்னா இங்கே நகர்வலம் வருவார். அதை தான் பரிவேட்டைன்னு சொல்லுவாங்க. அதற்கான ஆயத்த பணிகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ 2 குதிரை வாகனங்கள் தயார் நிலையில் இருக்குது. நம்ம ஒன்று அம்மனோட ஒரு வாகனம் இருக்குது, அதில் அம்மன் அலங்கரிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அருள்மிகு சந்திரசேகரர், அருள்மிகு திரிபுர சுந்தரி தாயாரோட இப்போ இந்த வாகனத்தில் புறப்பட போகிறார். இந்த பரிவேட்டை இதை நம்ம பார்க்குறோன் பொழுது வாழ்க்கையில் நமக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். இந்த குதிரை எந்த அளவுக்கு வேகமாக இங்கே நகர்வலம் வருதோ அந்த அளவுக்கு ஒரு வேகமான ஒரு வளர்ச்சி, தொழிலில் ஒரு வளர்ச்சி வர்றது, முன்னேற்றம் வர்றது, இதெல்லாம் நடைபெறும் அப்படின்வாங்க. ஸோ ஒவ்வொரு வாகனங்கள் பார்க்கும்பொழுது அதற்கான பலன்கள், ஒவ்வொரு திருவிழாக்கள் பார்க்கும்போது அதற்கான பலன்கள் அப்படின்னு நிறையவே இருக்குது. தேர் திருவிழா, தெப்ப திருவிழா இதெல்லாம் பார்க்குறோன்னும் பொழுது நமக்கு பாவங்கள் விலகும், இது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஒவ்வொரு பலன்கள், அதனோட பலன்கள் ஒன்று ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பரிவேட்டைக்கு கிளம்ப தயாராக இருக்க சிவபெருமானை நம்ம போய் தரிசிப்போம். சிவபெருமான் அம்மன் இந்த பரிவேட்டையில் குதிரை வாகனத்தில் போகிறத என்னோட சேர்ந்து நீங்களும் ரசிங்க.
ஏப்ரல் மாதத்தில் நடைபெறக்கூடிய இந்த பிரம்மோற்சவத்தில் எதனா ஒரு வாகனத்தில் சிவபெருமானும் அம்மனும் இந்த வீதி உலா வரதை பார்க்கறது காண கண்கோடி வேண்டும். கண்டிப்பாக இந்த சென்னை சுற்றி நீங்கள் இருக்கீங்கன்னும் பொழுது ஒரு நாளாவது இங்கே நடைபெறக்கூடிய திருவிழாவை காண தவறாதீங்க. பங்குனி உத்திரம் அது இன்னுமே சிறப்பாக நடைபெறும் இந்த ஆலயத்தில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆண்கள் ட்ராவல் பிளாக் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம், அதுவும் பெண்கள் பண்ணுறது இன்னுமே ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக என்னோடய வீடியோ ஊக்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன், லைக்ஸ் போட மறக்காதீங்க.